ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நமது பிஜி சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, நடிகையர் திலகம் சாவித்திரியை பற்றி பார்க்கலாம்ப்பா. நடிகையர் திலகம் சாவித்திரி பற்றி தெரிந்த விஷயங்கள், தெரியாத விஷயங்கள் எல்லாம் நாம் இந்த பதிவின் தொடர்ச்சியின் மூலியமாக பார்த்துக்கிட்டே இருக்கலாம்ப்பா. சாவித்திரியை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்கப்பா வீடியோக்குள்ளே போகலாம். சாவித்திரியின் கொடைவள்ளல் குணமும் அவருடைய நடிப்பும் தான் நாம் இப்போ வரைக்கும் சாவித்திரியை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு மூல காரணம். சாவித்திரி இரக்க குணம் உள்ளவங்க அப்படின்னு நம்ம பல பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். இனி வரி பத இனி வர்ற போகிற பதிவுகளில் நம்ம தொடர்ந்து அதை பற்றி பார்க்கலாம். சாவித்திரி அப்படின்னு சொல்லும் போதே நமக்கு முதல்ல நினைவுக்கு வருவது அவருடைய வசீகரமான முகங்களும் கண்களும் அவருடைய தமிழ் உச்சரிப்பு. சுத்தமான தமிழில் ஒரு வார்த்தை கூட பிசிறு இல்லாமல் அவர் பேசுகிற அந்த அழகு தான் அவர் தமிழ் மொழி மேலே எவ்வளோ பற்றாவும் காதலாகவும் இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியும். தமிழ் மொழி மேலே அவருக்கு உள்ள பற்றும் காதலும் தான் தமிழ் ரசிகர்கள் அவர்களுக்கு அவருக்கு கிடைத்த மிக பரிசுனே நாம சொல்லலாம். தமிழ் இவ்வளோ அழகா பேசுகிறாங்களே, இவங்க தாய்மொழி என்னவா இருக்கும் அப்படின்னு யாருக்காவது தெரியுமா? இவங்க தாய்மொழி தமிழ் கிடையாது. இவங்க பிறந்த ஊர் ஆந்திர மாநிலம். இவங்களுடைய தாய்மொழி தெலுங்கு. பிறக்கும் பொழுது அவங்க அப்பா அம்மா வச்ச பேரு சரசவாணி தேவி. பிறகு திரையுலகத்திற்கு வந்ததுக்கு அப்புறம்தான் சாவித்ரின்னு பேர் மாற்றப்பட்டிருக்கு. சாவித்திரி சாவித்ரின்னு ஆந்திரமும் தமிழகமும் சேர்ந்து கொண்டாடியது தான் அந்த மனுஷிக்குள்ள இருந்த கலைத்திறன். சிஸ்டா பூர்ணையா சாஸ்திரிகளிடம் இசையும் நடனமும் கற்றுக்கொண்டார். கற்றுக்கொண்டு மேடை ஏறினார், நடனமாடினார். ஒவ்வொரு நடனத்திலும் அவருடைய நளினமும் நடிப்பும் சேர்ந்து வளர்ந்துக்கிட்டே தான் இருந்திருக்கு. இயக்குனர் எல் வி பிரசாத் இயக்கத்துல நாகிரெட்டியின் தயாரிப்புல என் டி ராமாராவுடன் கல்யாணம் பண்ணிப்பார் என்ற படத்துல தான் முதல்ல அறிமுகமாகறாங்க சாவித்திரி. தமிழ்லையும் சரி தெலுங்குலையும் சரி மிகப்பெரிய வரவேற்பு கிடைக்குது அவங்களுக்கு. சாவித்திரியுடைய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, அவர் நடிக்கும் பொழுது அந்த கதாபாத்திரமாகவே மாறிடுறது தான். அவருடைய நடிப்பை பார்த்து மக்கள் அந்த கதாபாத்திரத்தில் உள்ள பார்வதிக்கு என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயே கண்ணீர் விட்ட கதைகளும் உண்டு. அந்த அளவுக்கு நடிப்பை வெளியேற்றி மக்களிடம் அன்பை பெற்றார் சாவித்திரி.
மிகப்பெரிய எழுத்தாளரான சரத் சந்திர சட்டர்ஜியின் கதையை மிகப்பெரிய இயக்குனர் வேதாந்தம் ராமையா இயக்குறாங்க. நாகேஸ்வர ராவ் நாய நாயகனாக நடிக்கிறாங்க. சாவித்திரி தான் அந்த படத்துல நாயகி. படம் வெளியாகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல வெளியாகி இந்த படமும் நல்ல சக்கப்போடு போட்ட படம். இந்த படத்துல வர கதாபாத்திரத்தை மக்கள் அவ்வளவு ஏற்று அவர்களை மகிழ்வித்தார்கள். காதலில் தோற்ற காவியம் தேவதாஸ்ங்கிற படமும் பயங்கர வெற்றி கொடிய நாட்டுச்சுன்னு தான் சொல்லணும். தேவதாசுங்கிற படத்துல சாவித்திரியை தங்கள் காதலியாகவே பார்க்கிறாங்க ரசிகர்கள். அப்படின்னா எந்த அளவுக்கு சாவித்திரி மேல மக்கள் நம்பிக்கையும் அவரோட நடிப்பையும் பார்த்தாங்கன்னு பாருங்க. ஒவ்வொரு படத்துலையும் அவருடைய நடிப்பு விதமும் ஒவ்வொரு தடவையும் பேசப்பட்டு கொண்டே இருந்தது. கல்யாணம் பண்ணிப்பார், மனம்போல் மாங்கல்யம் என்றெல்லாம் நடித்தவருடைய வாழ்வுல இல்லற சுகம் இல்லாம போனது நமக்கெல்லாம் பெரிய சோகம்தான் சொல்லணும். இந்த படத்துல தான் ஜெமினி கணேசனும் சாவித்திரியும் முதன் முதலாக ஜோடி சேர்ந்தார்கள். பிறகு வரிசையாக படங்கள் வந்து கொண்டே இருந்தன. அவருடைய புகழ் பெருகி கொண்டே இருந்தது. ஒவ்வொரு படத்துலையும் அவருக்கு ஒவ்வொரு வகையான பெயர்களை வாங்கி கொடுத்தது. உதாரணமா சொல்லணும்னா மாமன் மகள் படத்துல கலகலப்பா நடிப்பு நடிச்சு அசத்துவாங்க. குணசுந்தரி, இந்த மாதிரி பல படங்கள்ல சொல்லிக்கிட்டே போகலாம். பத்திரிகைகளும் அவருக்கு பாராட்டி விருதுகள் கொடுத்தது. மிஸ்ஸிமா படத்துல வர்ற கதாபாத்திரத்துக்கு இவர் கொடுத்திருக்கிற அந்த ஜீவனை பார்த்தோன்னா அவ்வளவு அருமையாக இருக்கும் அந்த படம். மிஸ்ஸிமா படத்தின் மூலியமாக ஜெமினியும் சாவித்திரியுடைய மனமும் ஒருமித்தது. இருவரும் காதலர் காதலரானாங்க. திருமணம் செய்தும் கொண்டாங்க. திருமணத்திற்கு பிறகு நடிப்பை தொடர்ந்தார் சாவித்திரி. ஜெமினி கணேசன் எத்தனை நடிகைகளோட நடித்தாலும் சாவித்திரி தான் பொருத்தமான ஜோடி. சாவித்திரி எத்தனை நடிகர்களோட நாயகியாக நடித்தாலும் ஜெமினி கணேசன் தான் இவருக்கு பொருத்தமான ஜோடி என்று மக்கள் வந்து அவங்கள போற்றிக்கிட்டே இருந்தாங்க. இதனாலேயே இருவரும் சேர்ந்து நிறைய படங்களை நடித்து கொடுத்தார்கள். காதலின் அடையாளமாக தேவதாஸ் படம் எப்படி திகழ்ந்ததோ அப்படித்தான் பாசமலர் படத்தினுடைய பாசத்தை போற்றும் படமாக அமைந்தது. இந்த படத்தை இயக்குனர் சந்தான பாரதியுடைய தந்தை சந்தானம் தான் இந்த படத்தை தயாரிச்சாங்க. சிவாஜி கணேசனும் சாவித்திரியும் போட்டி போட்டு கொண்டு நடிச்சிருப்பாங்க இந்த படத்துல. அண்ணன் தங்கையுடைய பாச போராட்டங்களை நம் கண் முன்னாடி அப்படியே லைவா காட்டுற மாதிரியே இருக்கும் அந்த படம். சாவித்திரியினுடைய வள்ளல் குணம், அவர் யாரால ஏமாற்றப்பட்டாங்க, அவர் எப்படிலாம் வாழ்வுல இருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து வரும் பதிவுகள்ல பார்க்கலாம். நன்றி.